rohitsharma சிக்னலுக்காக காத்திருக்கும் 3 அணிகள். ஹிட்மேனுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் வெயிட்டிங். rohitsharma அடுத்த ஆண்டு ipl போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு விளையாட மாட்டார் என கூறப்படுவதால் அவரை தங்கள் அணிக்கு கொண்டு வர 3 அணிகள் தயாராக இருக்கின்றனர். மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டன் பொறுப்பிலிருந்து திடீரென்று நீக்கப்பட்டதில் ரோகித் சர்மா கடும் அதிருப்தியில் இருக்கிறார். ipl ஏலம் நடைபெறுவதற்கு சில நாட்களுக்கு முன்பு வரை ரோகித் சர்மா தொடர்ந்து மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டனாக இருப்பார் என கூறிவிட்டு ipl ஏலத்திற்கு முன்பாக வீரர்களுக்கான வர்த்தகம் நிறைவடைந்த தேதிக்கு பிறகு ரோஹித் சர்மாவை கேப்டன் பொறுப்பிலிருந்து நீக்கியது மும்பை இந்தியன்ஸ். அத்துடன் குஜராத் அணிக்கு சென்ற hardikpandyaவை திரைமறைவு பேரம் மூலம் அழைத்து வந்து அவரை கேப்டனாக நியமித்தது அந்த அணி. இதனால் ரோகித் சர்மா மும்பை இந்தியன்ஸ் அணியிலிருந்து வெளியேற முடிவு செய்துள்ளார். இது குறித்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியுடனான போட்டிக்கு முன்பாக அபிஷேக் நாயகருடன் மைதானத்தில் வெளிப்படையாக பேசினார் ரோகித் சர்மா. அந்த உரையாடலில், நான் மும்பை இந்தியன்ஸ் அணியை கோவிலாக நினைத்தேன். ஆனால் அப்படியான நிலைமை மும்பை அணியின் இப்போது இல்லை. இந்த மோசமான சூழலுக்கு நான் துணியும் பொறுப்பில்லை. இதற்கெல்லாம் அவர்களே காரணம். இந்த சீசன் தான் எனக்கு கடைசி சீசன் என தெரிவித்தார் ரோகித் சர்மா. இந்த உரையாடல் வெளிவருவதற்கு முன்பே அவர் அதிருப்தியில் இருப்பது தெரிந்த நிலையில் அபிஷேக் நாயகருடன் பேசிய வீடியோ அதனை உறுதிப்படுத்தும் விதமாக இருந்தது. ரோகித் சர்மா மட்டுமல்லாமல் சூரியகுமார் யாதவ், ஜஸ்பிரித் பும்ரா ஆகியோரும் மும்பை இந்தியன்ஸ் அணியின் இந்த அணுகுமுறையால் கடும் அதிருப்தி அடைந்தனர். ஏனென்றால் அவர்கள் நீண்ட வருடங்களாக மும்பை அணிக்காக ipl தொடரில் விளையாடி வரும் சூழலில் அவர்களை கேப்டன் பொறுப்பிற்கு பரிசீலிக்காமல் ஹர்திக் பாண்டியாவை அழைத்து வந்ததை பும்ரா, சூரியகுமார் விரும்பவில்லை. அதனால் ஒரு அணியாக மும்பை இந்தியன்ஸ் இந்த ipl தொடரில் ஆடவில்லை. அதனால் நடப்பு ipl தொடரில் கடைசி இடமாக 10வது இடத்துடன் மும்பை இந்தியன்ஸ் நிறைவு செய்திருக்கிறது. மேலும் லக்னோ அணிக்கு எதிரான மும்பை அணி விளையாடிய இந்த ipl தொடரின் கடைசி போட்டி ரோகித் சர்மா மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக ஆடும் கடைசி போட்டியாகவும் பார்க்கப்படுகிறது. அவர் அடுத்த ஆண்டு மும்பை இந்தியன்ஸுக்கு ஆடமாட்டார் என்பது ஏறக்குறைய உறுதியாக சொல்லப்படுகிறது. இதனை தெரிந்து கொண்ட மற்ற ipl அணிகள் அவரை தங்கள் அணிக்கு கொண்டு வர இப்போதே பேரத்தை தொடங்கிவிட்டனர். இந்த வரிசையில் Lucknow Super Giants, Punjab Kings, Kolkata Knight Riders ஆகிய அணிகள் இருக்கின்றனர். இந்த அணிகளை தவிர்த்து மற்ற அணிகள் பெரிய டீல் ஓகே செய்யும் பட்சத்தில் அந்த அணிக்கு செல்லவும் ரோகித் சர்மா தயாராக இருக்கின்றார். 10 அணிகள் பங்கேற்றுள்ள 17வது ipl season இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. இன்னும் 3 லீக் ஆட்டங்களை எஞ்சியுள்ள நிலையில் கொல்கத்தா, ராஜஸ்தான் மற்றும் ஹைதராபாத் ஆகிய 3 அணிகள் மட்டுமே பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளன. மீதமுள்ள ஒரு இடத்திற்கு சென்னை, பெங்களூருக்கு இடையே போட்டி நிலவுகிறது. இதில் பஞ்சாப் கிங்ஸ் அணியானது 13 போட்டிகளில் விளையாடி 5 மட்டுமே வெற்றி பெற்று அடுத்த சுற்று வாய்ப்பை இழந்து 9வது இடத்தில் உள்ளது. இதனை அடுத்து பஞ்சாப் தனது கடைசி லீக் ஆட்டத்தில் நாளை சன்ரைஸ் ஹைதராபாத் அணியுடன் விளையாட உள்ளது. இந்த நிலையில் இந்த போட்டிக்கான பஞ்சாப் அணியின் புதிய கேப்டனாக ஜிதேஷ் சர்மா நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னதாக இந்த சீசனுக்காக பஞ்சாப் அணியின் கேப்டனாக நியமிக்கப்பட்ட ஷிகர் தவான் காயத்தால் விலகிய நிலையில் சாம் கர்ரர் கேப்டனாக செயல்பட்டார். தற்போது அவரும் T20 உலகக்கோப்பை தொடரை முன்னிட்டு தாயகம் திரும்பிவிட்டார். இந்த நிலையில் நடப்பு சீசனில் பஞ்சாப் அணியின் கடைசி கேப்டனாக ஜிதேஷ் சர்மா நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நியூஸை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. சேனலை மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்ல உங்களை மீட் பண்றேன்.